மானிடரை பாடியவர் மாறியதும் ஏசுவதன் வாடிக்கையான பதிகம். மானிடரை பாடியவர் மாறியதும் ஏசுவதன் வாடிக்கையான பதிகம். மலையளவு தூக்கியுடன் வலிக்கும் வரை தாக்குவதில் மனிதரில் நான் தெய்வ மிருகம். நான் இடறி வீழ்ந்த இடம் நாலாயிரம் அதிலும் நான் போட்ட முட்கள் பதியும். நடைபாதை வணிகனென நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம். நடைபாதை வணிகனென நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம். ஊர் நெடுக என்பாட்டை உளமுருக பாடுகையில் ஓர் துயரம் என்னுள் வருமே. ஊர் நெடுக என்பாட்டை உளமுருக பாடுகையில் ஓர் துயரம் என்னுள் வருமே. உதவாத பாடல் பல உணராத மேற்பாடி ஓய்ந்தனையே பாழுமனமே. செப்பரிய தமிழ்ஞான சிவஞான சொன்ன மொழி சிந்தையிடை வைத்து விட்டேன். செப்பரிய தமிழ்ஞான சிவஞானம் சொன்ன மொழி சிந்தையிடை வைத்து விட்டேன். திருவாழும் மலர் கொண்டு தேன்மாலை கட்டியதை தெருக்கல்லில் சாத்த மாட்டேன். தெருக்கல்லில் சாத்த மாட்டேன். வைப்பதொரு பூவேனும் பொன்னேனும் மனங்கொண்டு மறைசக்தி அடியில் வைப்பேன். வானளவு வாழ்ந்தாலும் மலையளவு தாழ்ந்தாலும் மனிதரை பாடமாட்டேன். ஊனளவு பெரிதா நம் உயிரளவு பெரிதா என்று ஓராமல் வாழ்ந்த தினமே உதவாத பாடல் பல உணராத பேர்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே. கடல் பாடி மலைபாடி காதலிளம் மங்கையரின் கன்னத்தின் அழகு பாடி கனிபாடி மலர்பாடி காகுத்தன் வைதேகி கதையிலும் சிறிது பாடி மடல் பாடி தூதோடு உலாபாடி பிரபந்த வரிசையிலும் ஒன்று பாடி மழை பாடி வெயில் பாடி வசந்தத்தின் இளங்காற்றில் மயல் கொள்ளும் வானம் பாடி உடல் பாடி உடல் பெற்ற கடன் பாடி உலகத்தை ஓராதிருந்த தினமே உதவாத பாடல் பட உணராத மேற்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே. ஜனநாயகம் என்னும் சந்தைக்கு நான் தந்த சரக்குகள் விற்கவில்லை. தமிழ்நாயகம் என்னும் பெயரன்றி மற்றொன்றை தழுவுவார் யாரும் இல்லை. இனநாயகம் சாதி பணநாயகம் யாவும் இயல்பாக வாழும் உலகில் இருளோடு கண்கட்டி தருமத்தை நான் தேடி இதுவரை காணவில்லை. வனவாசம் போன பின் மனவாசம் அஞ்சாத வாசத்தை தேடு மனமே. மைதான விளையாட்டு பொய்யென்று கவிபாடு வருங்காலம் உணரும் மனமே. மைதான விளையாட்டு பொய்யென்று கவிபாடு வருங்காலம் உணரும் மனமே.